The greatest of all time GOAT படத்தோட ரிவ்யூ தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த படத்தோட ஒன்லைன் என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு ட்ரெய்லர் ரிலீஸ் ஆன டைம்ல நம்ம ஒரு கெஸ்ஸிங்கை போட்டு போல, சேம் அதே தான் இந்த படத்தோட ஒன்லைன். பல காலமா தமிழ் சினிமால பாக்குறது தான். அப்பாக்கு எதிராக பையன் மாதிரி சில பிரச்சனை பஞ்சாயத்துல போட்டு விட்டு அதுக்கு நடுவில் ஒரு பாச போராட்டம் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கதை தான் இந்த படத்தோட கதையும். அப்பா விஜய் சாட்ஸ் குரூப்ல ஒரு ஏஜென்ட்டா இருக்காரு. அவர் கூட தான் பிரபுதேவா, பிரசாந்த் எல்லாரும் சேர்ந்து ஒர்க் பண்றாங்க. இவங்க எல்லாரும் ஒரு மிஷனுக்கு போகும்போது அங்க ஒரு மிஸ்டேக் பண்ணி அதனால வில்லன் மோகன் அவர்களோட ஃபேமிலி பாதிக்கப்படுது. அதுக்கு ரிவெஞ்ச் எடுக்கணும்னு நினைக்கிற மோகன் குட்டி விஜயை தூக்கிட்டு போய் அவரை வச்சு சில வேலைங்கெல்லாம் பண்றாரு. அதுக்கப்புறம் அப்பாக்கும் பிள்ளைக்கும் நடுவுல என்னெல்லாம் நடக்குதுன்றது தான் படத்தோட மீதி கதை. எப்படி இதே கதை எத்தனை படத்துல பார்த்திருப்போம். சரி, கதை பழைய பஞ்சாங்கன்றது எப்போ தெரிஞ்ச விஷயம் தான். பட் ஸ்கிரீன் பிளேல வெங்கட் பிரபு நிறைய மேஜிக்லாம் பண்ணி படத்தை வேற லெவலுக்கு கொண்டு போயிடுவார்னு எதிர்பார்த்தோம். கொண்டு வந்திருக்காரு, ஆனா பெருசாலாம் கொண்டு வரல. ஒரு மாதிரி ஆவரேஜான ஸ்கிரீன் பிளேல தான் படத்தை கொண்டு வந்திருக்காரு. James Bond, Mission Impossible, Gemini Man படத்தெல்லாம் பார்த்து பார்த்து பூத்து போன கண்களுக்கு இந்த படம் கண்டிப்பா சில டிசப்பாயின்ட்ஸ் தரும்.
இப்ப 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 நீ என்ன பண்ண போற?
மற்றபடி ஹாலிவுட் படங்களை பெருசா பார்க்காதவங்களுக்கு எந்த டிசப்பாயிண்ட்டும் தெரியாது, படம் பிடிச்சி போயிடும்.
அப்படியா? அப்படித்தான்.
ஸ்க்ரீன் பிளேல நம்ம என்னதான் மூச்சு முட்டி முட்டு கொடுத்து எடுத்தாலும் நம்ம பசங்க இந்த படத்தோட ரெஃபரன்ஸ் அந்த படத்தோட ரெஃபரன்ஸ்னு சொல்லிட்டு நல்ல ஹாலிவுட் படத்தை கோர்த்து விட்டு படத்தை எப்படியும் வச்சு செய்வாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்ட வெங்கட் பிரபு ஸ்க்ரீன் பிளே ஒத்துக்கி ஓரம் வச்சுட்டு கூஸ் பம்ப்ஸ்ல நிறைய கான்சென்ட்ரேட் பண்ணி சில வேலைகளை பண்ணியிருக்காரு. அதுல சில விஷயங்கள் ஒர்க் அவுட் ஆயிருக்கு, பல விஷயங்கள் திணிச்சு வச்ச மாதிரி ஃபீல் ஆச்சு. கேப்டனை படத்துக்குள்ள இறக்கி விட்டு அவர் மூலமா ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு பல மாசமா வெங்கட் பிரபு கேப்டன் படத்துல இருக்காரு கேப்டன் படத்துல இருக்காருன்னு சொல்லிட்டு அந்த மேஜிக்கல் மொமெண்ட்டுக்காக வெயிட் பண்ண வச்சாரு. ஆனா கேப்டனை படத்துல பார்த்த மொமெண்ட்ல நம்மளுக்கு என்ன தோணுச்சுன்னா, அந்த மனுஷனை வாழும் போதும் நிம்மதியா விடல, இறந்தும் ஏன் அப்படி கொடுமைப்படுத்துறீங்கன்னு தான் தோணுச்சு.
யா.
கோட் படத்துல விஜயகாந்த் அவர்கள் இருக்காருன்னு சொன்னதும் இது வேற சாட்ஸ் குரூப் ரா ஏஜென்ட்டை பத்தின படம். ஸோ அவருக்கு ஒரு நல்ல ரோல் கொடுத்துருப்பாங்க. அந்த ரோல் நம்மளுக்கு பெரிய லெவலில் கூஸ் பம்ப்ஸ் கிரியேட் பண்ண போது அப்படி இப்படின்னு நிறைய கற்பனையெல்லாம் பண்ணி வச்சிருந்தோம். ஆனா ஏத்தின ஹைப்ல எட்டு பர்சன்டேஜ் கூட எதுவும் பண்ணல. அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவரோட அருமை பெருமையெல்லாம் பேசி எந்த அளவுக்கு வைரல் ஆச்சு, எப்படிலாம் ஃபீல் பண்ணோம். ஸோ திரும்ப அவரை ஸ்க்ரீன்ல பார்க்க போறோம்னும் போது ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் எல்லாருக்குள்ளயும் கிரியேட் ஆயிருக்கும்ல. அந்த எக்ஸ்பெக்டேஷனுக்கு அட்லீஸ்ட் கொஞ்சமாவது தீனி போட்டுக்கணும். ஆனா எதிர்பார்க்காததை பண்றன்ற பேர்ல ஏதோ ஒன்று பண்ணி வச்சிருந்தாங்க. பண்ணதையாவது ஒழுங்கா பண்ணாங்களான்னு கேட்டா ஏதோ இப்பதான் ஏஐ கோர்ஸ் முடிச்ச ஸ்டூடெண்ட் எடிட் பண்ண மாதிரி அவ்வளவு மோசமா பண்ணி வச்சிருந்தாங்க. ஸோ வெறும் கூஸ் பம்ப்ஸ்க்காக மட்டுமே கேப்டன் இந்த படத்துல யூஸ் பண்ணதுக்கு பதிலா அவரோட ஏஐ வச்சு ஏதாவது கேரக்டர் ரோல் பிளே பண்ண வச்சு எங்களை சந்தோஷப்படுத்திருக்கலாம். எங்க எதிர்பார்ப்புக்கு ஏமாற்றம் தான். இப்படி படத்துக்கு ஹைப் ஏத்துறன்ற பேர்ல ஒரு சில இடங்கள்ல போட்டு விட்ட கூஸ் பம்ப்ஸ்லாம் நம்மள பெருசா இம்ப்ரெஸ் பண்ணலாலும் இன்டர்மிஷன் கிளைமேக்ஸ்ல பண்ண சம்பவம்லாம் தரமா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவான ஸ்கிரீன் பிளே தான். ஒன்றரை மணி நேரத்தை கிராஸ் பண்றதுக்குள்ள ஒன்னு ரெண்டு இடத்துல சில லேக்ஸ் ஏட்டி பார்த்துட்டு தான் போகுது. மொத்தமா அந்த one and half hours first ஹாஃப்ல பாத்தீங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் லேக் தெரிய தான் செய்யுது.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிக்கும் போது இன்டர்மிஷனுக்கு முன்னாடி ஒரு சம்பவத்தை பண்ணி ஃபர்ஸ்ட் ஹாஃப் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி முடிச்சு செகண்ட் ஹாஃப்ல என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்காரோன்னு சொல்லிட்டு விபி நம்மளுக்கு ஒரு பிபி ஏத்துறாரு. ஆனா செகண்ட் ஹாஃப் நம்ம பயந்த அளவுக்கு இல்லாம ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. ஏற்கனவே சொன்னதுதான், ஹாலிவுட் வாசம் வீசாதவங்களுக்குலாம் கண்டிப்பா செகண்ட் ஹாஃப் ரொம்பவே பிடிக்கும். ஆனா ஹாலிவுட் பக்கம் அடிக்கடி தலையை வச்சு படுக்கிறவங்க இந்த சீனுக்கு அப்புறம் அந்த சீன், அந்த சீனுக்கு அப்புறம் இந்த சீன் சொல்லிட்டு ஈஸியா படத்தோட கதையை கெஸ் பண்றீங்க. ஹாலிவுட் ரேஞ்சுக்கு ஒரு படம் பண்ண போறேன்னு சொல்லிட்டு விபி எல்லா படத்தையும் மிக்ஸ் பண்ணி இதுல அடிச்சு விட்டதுலாம் ஓகே. ஆனா ஹாலிவுட்ல ஆ ஃபுட் ரேஞ்சுக்காவது படத்துல ஆக்ஷன் சீக்வன்ஸ் போட்டு விட்டா தானே படம் பாக்குறவங்களை திருப்திப்படுத்தும். ஆக்ஷன் சீக்வன்ஸ்ல கூட காமெடி பண்றது தான் விபியோட ஸ்டைல்னு சொல்லிட்டு இவங்க பண்ணிருக்கிறதுலாம் என்னத்த சொல்ல. ட்ரைலர் பார்த்துட்டு இந்த படத்துல பல ஆக்ஷன் சீக்வன்ஸ் சும்மா தெரிக்க போகுது அப்படின்லாம் கிளம்பி வந்துடாதீங்க. ஒரு ஆவரேஜான மைண்ட் செட்டோடவே படத்துக்கு போங்க. லொகேஷன் லொகேஷனா போய் ஷூட் பண்ணதுக்காவது ஒரு நாலு ஆக்ஷன் சீக்வன்ஸை நச்சுன்னு வச்சிருக்கலாம். விஜயகாந்த் அவர்களோட ஏஏல தான் நிறைய சொதப்பெல்லாம் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனா தளபதியோட டிஏஜிங் லுக்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ மோசமாலாம் இல்ல. சாங் ட்ரைலர்ல பார்த்ததை விட படத்துல நல்லாவே இருந்துச்சு. அதே மாதிரி யுவனோட சாங்ஸ் பாத்தீங்கன்னா விபி சொன்ன மாதிரி எல்லாரும் ஓட்டின அளவுக்கு இல்லாம பிக் ஸ்கிரீன்ல பார்க்கும்போது கொஞ்சம் பிடிக்குது. விசில் போட சாங்லாம் சில சேஞ்சஸ் பண்ணி தான் படத்துல யூஸ் பண்ணிருக்காங்க. மற்ற சாங்ஸ்க்குலாம் வேற மாதிரி ரெஸ்பான்ஸ். சாங்ஸ் தான் கொஞ்சம் அப்படி இப்படின்னு சொல்ற மாதிரி. ஆனா பிஜிஎம்ல மனுஷன் தெறிக்க விட்டுருக்காரு. இப்படி படத்துல பிஜிஎம் சாங்லாம் ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னா கூட அந்த சாங்கை பிளேஸ் பண்ண விதம், அதாவது அந்த இடம், அதுதான் அதுதான் ரொம்ப இடிக்குது. நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு வந்து நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்கும்போது நம்ம அம்மா பொசுக்குன்னு எழுப்பி விட்டு பக்கத்து வீட்டுக்கா சக்கரை பொங்கல் கொடுத்தாங்க, இதை மட்டும் கொஞ்சம் சாப்பிட்டு தூங்கிட்டேன் அப்படின்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருந்துச்சு இந்த சாங்ஸ் பிளேசிங்லாம். ஆக்டிங் வைஸ்லாம் பார்த்தோம்னா யாருமே குறை சொல்ற அளவுக்குலாம் இல்லை, எல்லாருமே கொடுத்த ரோல சூப்பரா பண்ணியிருந்தாங்க. பிரசாந்த், பிரபுதேவா, அஜ்மல், மோகன், பிரேம்ஜி, லைலா, ஸ்னேகா எல்லாருமே அவங்க ரோல் நல்லா பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் நெகட்டிவ் ரோல் கொடுத்த மோகன் அவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா ஸ்கிரீன் பிளே எழுதிருக்கலாம். ஓவராலா படத்துல கொடுத்த காசுக்கு ஏதாவது ஒர்த்தா இருக்கான்னு கேட்டா அது விஜய் அவர்களோட ஆக்டிங் தான். அப்பா விஜய் எங்கேஜ்ல இருக்கும்போது, அதாவது சாட்ஸ் குரூப்ல ஒர்க் பண்ணும்போது போடுற ஆட்டம், சேட்டை, சமாளிஃபிகேஷன் இதெல்லாம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. முக்கியமா பிரபுதேவா, பிரசாந்த், ஸ்னேகாலாம் சேர்ந்து ஒரு சீன் ஒரு சமாளிஃபிகேஷன் பண்ணிருப்பாங்க, அதெல்லாம் ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. அதே மாதிரி அப்பா விஜய் ஃபீல் பண்ணி அழற மாதிரி ஒரு சீன் இருக்கும், அந்த இடத்துலலாம் தளபதி பெர்ஃபார்மன்ஸ்ல சும்மா மிரட்டி இருப்பாரு. அதே மாதிரி யங் விஜய் கேரக்டருக்கும் மனுஷன் சூப்பரா பண்ணி கொடுத்திருப்பாரு. போற போக்குல அடிச்சு விட்ட காமெடி ட்ராக் வரைக்கும் அவரோட பெர்ஃபார்மன்ஸ்ல எந்த குறையும் வைக்காம அவர் இந்த படத்துக்கு என்ன பண்ணி கொடுக்க முடியுமோ அதை பர்ஃபெக்டா பண்ணி கொடுத்திருக்காரு. தளபதின்னு மட்டும் இல்ல, இந்த படத்துல இருக்க எல்லா ஆர்டிஸ்டுமே சரி அவங்களோட கேரக்டருக்கு எந்த குறையும் வைக்காம பர்ஃபெக்டா பண்ணி கொடுத்திருக்காங்க. படத்துல சொதப்பினதுன்னு பாத்தீங்கன்னா மெயின் சப்ஜெக்ட் கதையும் திரைக்கதையும் தான். அதே மாதிரி லாஜிக் பத்திலாம் கொஞ்சம் கூட யோசிக்காம இதான் எப்படியா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி சில இடங்கள்ல வெங்கட் பிரபு வேலையை பார்த்திருக்காரு. என்ன செய்வது, கமர்ஷியல் படத்துல லாஜிக்லாம் எதிர்பார்த்தா வேலைக்காகுமா? சோ அதையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு தான் இந்த படத்தை பார்க்கணும். கடைசியில ஸ்டேடியம்ல ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் வரும், அதுலலாம் விஎஃப்எக்ஸ் யூஸ் பண்ணிருக்கிறது அவ்வளோ பச்சையா தெரியும். ஸ்டேடியம்ல வந்த அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ், யங் விஜய் பண்ண சில வேலைகள்லாம் ட்ரோல் மெட்டீரியலா உலா வர நிறைய வாய்ப்பு இருக்கு. இப்ப இருக்க ஆடியன்ஸ்லாம் செம்ம கிளியரா இருக்காங்க. யாரு படமா இருந்தாலும் சரி நல்லா இல்லைன்னா வச்சு செஞ்சிடறாங்க. இந்தியன் டூ பட்ட பாடெல்லாம் மறக்க முடியுமா?
இந்த படமும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு நாலு நாளைக்கு, அதாவது சண்டே வரைக்கும் எல்லா சைட்லையும் பாசிட்டிவ் ரிவ்யூஸ் பரப்ப விட்டு ஃபேன்ஸ் ஓட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் ஃபேமிலி ஆடியன்ஸ் படத்துக்குள்ள வரும்போது தான் படத்தோட உண்மை நிலவரம் எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சமா தெரியும். ஓவராலாக படம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா படம் பார்க்கலாம், ஆவரேஜான படம் தான். ஆனால் கொடுத்த ஹைப் அளவுக்கு படத்தில் பெருசாக இல்லை. எனக்கு தெரிஞ்சு இந்தியன் டூக்கு அப்புறம் சித்தார்த்தை போட்டு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுனாங்கல்ல, அந்த மாதிரி பிரேம்ஜி, விபி, அர்ச்சனா, வைபவ்லாம் மாட்ட வாய்ப்பு நிறைய இருக்கு. ஸோ எக்ஸ்பெக்டேஷனை ஃபுல்லாக குறைச்சிட்டு தளபதிக்காகவும் மற்ற ஆர்டிஸ்டோட பெர்ஃபார்மன்ஸ்க்காகவும் படத்தை ஒரு வாட்டி போய் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு வாங்க.